ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து அஞ்சாவது மாதம் வந்து தடுப்பூசி போடுறதுக்காக தான் இப்போ வந்து அங்கன்வாடி போகிறோம். அது பார்த்தீங்கன்னா இப்போது அஞ்சு மாதத்தில் மூணு மாதத்தில் தடுப்பூசி போட்டிருப்போம். அடுத்து இப்போ அஞ்சாவது மாதத்துல தடுப்பூசி போடணும். அதுக்காக கிளம்பியிருக்கோம். இப்போ அங்கே போயிட்டு நம்ம தடுப்பூசி போட்டுட்டு வரலாம்.
ஆமாம், ஓகே.
ஃபோன் பண்ணி கேட்டோம். அவங்க வந்து எங்கள் ஊர் ஆதிச்சபுர அங்கன்வாடியில் தான் இன்றைக்கி வந்து தடுப்பூசி போடுறதுன்னு சொன்னாங்க சிஸ்டர். அதனால தான் கிளம்பியாச்சு. பாப்பா பார்த்தீங்கன்னா எங்கள் சி நாத்தனார் வீட்டில் வந்து இருக்கிறாங்க. போயிட்டு அப்படியே அவங்களையும் கிளப்பி அழைச்சிட்டு போகணும். நாங்கள் போயிட்டு வரலாம். இப்போ வேர்க்கு வெயில் பத்து மணி தான் ஆகுது.
ம் ஒம்பதே முக்கால் தான் ஆகுது.
வெயில பாருங்க எப்படி அடிக்குது. ஒம்போதே முக்கால் தான் ஆகுதா?
சரி
வரல. அப்ப அம்மா சொல்றது கேட்கணுமா கேட்க கூடாதா?
வா வாங்க, ஆஸ்பத்திரி வாங்க.
சரி வா போலாம், டைம் ஆயிடுச்சு. ஓடி ஓடி.
போய் அம்மாவுக்கு ஊசி போட்டு வருவாங்க.
அப்படியே நிலாவுக்கும் சேர்த்து ஊசி போட்டு வரணும். ஊசி எங்க போடுவாங்க? அங்க போடுவாங்களா? உனக்கு ஊசி போட்டு அழைச்சிட்டு வரவா? சரி வாங்க போங்க. உங்க செருப்படுத்து போடு.
இன்னொரு செப்பல சோபா கடியில.
வேண்டாமா?
வேண்டாம் வா.
சரி வேண்டாமா போங்க.
சரி வாங்க போவோம்.
அச்சி பாய் பாய். பைக்ல ஏறு.
ஆ போம்மா, தூக்கி உட்காருங்கண்ணப்பா.
தூக்கணும்
சரி ஓகே, போய்ட்டு வரலாம்.
தூக்கணுமா? வா தூக்குவோமா. அப்பா உட்கார வா.
சரி ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா தடுப்பூசி போடுற நாங்கள் வந்து பால்வாடி வந்துட்டோம். இங்கே தான் தடுப்பூசி போடுறாங்க. போயிட்டு நம்ம வந்து தடுப்பூசி போட்டு வரலாம்.
ஓகே ஓகே.
ஏய் பாப்பா பார்த்தீங்கன்னா வந்து தடுப்பூசி போட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. என்ன வெயிலுங்கிறீங்க, போயிட்டு வீட்டுக்கு வரதுக்குள்ளே வேர்த்து விறுவிறுத்து போயிட வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. அது பார்த்தீங்கன்னா நான் மாசமாக இருக்கிறப்போ வந்து நார்மலாக வந்து ரெண்டு தடுப்பூசி போடுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே ஏற்கனவே மூணு மாதத்துலேயே போய் ஒரு தடுப்பூசி போட்டு வந்துட்டேன். இப்போ தான் போய் ரெண்டாவது தடுப்பூசி போட்டு வந்தோம். இப்போ தான் போய் ரெண்டாவது தடுப்பூசி போட்டு வந்தோம். இப்போது தடுப்பூசி போட்டு வந்தாச்சு, அவ்வளோதான். அந்த இனிமேல் வந்து தடுப்பூசி கிடையாது. இனிமேல் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் தடுப்பூசி போடுவாங்க. அப்படியே தடுப்பூசி நார்மலாக ரெண்டு தடுப்பூசி போடுவாங்க.
இப்போ வந்து மாசமாக உள்ளவங்களுக்கு ரெண்டு தடுப்பூசி போடுவாங்க, அவ்வளோதான்.
நான் வந்து சரி இன்னொரு தடுப்பூசி இருக்கு இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு மறுபடியும் எப்போ சிஸ்டர் வரணும்னு கேட்டேன்னா அவங்க சொன்னாங்க ரெண்டு தடுப்பூசி தான் பிரியா, ஆல்ரெடி ஒரு தடுப்பூசி போட்டுட்டேன், இப்போ ஒரு தடுப்பூசி போட்டுட்டேன், இனிமேல் முடிஞ்சிருச்சு, இனிமேலாம் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. சரி சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிட்டு அப்படியே தடுப்பூசி போட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே டீ வாங்கிட்டு வந்தோம். சரி அதை அப்படியே குடிக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து உட்காந்துட்டேன். வந்ததுமே வந்து ஒரு ரெண்டு உண்மையை சொல்லணும்னா வந்த உடனே ரெண்டு நிமிஷம் படுத்துட்டேன். ஏன்னா டயர்டாயிடுச்சு. வந்து படுத்துட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ டீ எடுத்து குடிக்கிறோம். ஏன்னா வெயிலில் போயிட்டு வந்து கொஞ்சம் களைப்பாக இருக்குது. கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கலாம். பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கும் சளி பிடிச்சிருக்கு, எனக்கும் சளி பிடிச்சிருக்கு. அதனால கூல்ட்ரிங்க்ஸே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுறோம். உங்களுக்கு டீ உங்களுக்கு
நான் வெயிலுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் தான் குடிப்பேன்.
அப்போ குடிச்சிட்டு வந்துட்டீங்க.
அப்பா பாப்பா வேற எங்க வீட்டுக்கே வரமாட்டுது, கால் முளைச்சி போயிட்டு. என்ன பண்றது, இங்க வீட்டுக்கு வந்தா நேரா அவங்க எங்க நாத்தனார் வீடு உள்ளூர்ல தான் இருக்கு, நேரா அங்க ஓடி போயிடுறாங்க. வரும்போதும் அழைச்சிட்டு வந்தோம், போகும்போதும் அங்கேயே போய் அழைச்சிட்டு வந்தோம். அதே டெய்லி அங்கதான், வரவே மாட்றாங்க, வீட்டுக்கே வர மாட்றாங்க. ருத்ரன் இருக்கனால ருத்ரனோட விளையாண்டுக்கிட்டே இருந்துடுறாங்க மேடம். அப்பா.